சொன்னாரா சொன்னார் பேசிக்கிட்டு ஒரு பேரா ஃபங்க்ஷன் அப்படின்னா பேசி விடுங்க. நீ வயசில் ஏன் நல்லா தெரிஞ்சு போச்சு தெரியும். போன மாசமாக ஆச்சுன்னா
அப்படி இருக்கிற ஆளுகிட்ட மேலே வச்சு பேசினா ஆகும்பா. நிறைய பேர்த்துக்கு மேலே வச்சு பேசினா நம்ம பேர் கெட்டு போயிடும், தெரியாது கெட்டு போயிடும்.
அதாவது நாங்கள் சொல்லியே செஞ்சோம் பாரு.
ம் ம்
அவன் வாங்குற பார்த்து கிடையாது.
ம்
உனக்கு அர்ஜென்ட்டுன்னா இப்படி தான் பண்ண முடியும்.
ம் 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 ம்
என்ன சொல்கிறேன்னு தான் கேட்டேன். ஆனால் நம்ம முன்ன வச்சு பேசுகிறதெல்லாம் அது நிறைய பேர் கெட்டு போகுது.
ம் ம்
இப்போ எனக்கு ஆப்பு தாங்கும் போது நான் என்ன பண்ணுவேன், நான் நீ பிச்சுக்கிற வரைக்கும் நான் சொல்லித்தான் பார்ப்பேன்.
ம்.
ஓகே, அது மாதிரி பேசிவிட்டேன். நான் இதே காப்பு தோப்பு தான். தென்னை மரம் ஒரு 50 மரம் அதில்
சரி, வீடியோ இது எடுத்துட்டு வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு.
ஆகட்டுமே. இதனால் என்ன, நம்ம என்ன பேசலாம்? காட்டுக்காரங்களை ஏமாத்தியா நம்ம வாங்கிட்டு போகிறோம், அது ஒன்றும் இல்லை.
நான் எப்பவுமே என்ன நினைப்பேன்னா, ஊக்கம் நிறைந்த உழைப்பாளி ஊசி முனையில கூட முன்னேறிடும். எல்லாருமே சாதனையாளர் தான். ஏக்கம் நிறைந்த
ஹலோ, சொல்லுங்கண்ணா. என்ன நேற்று என்ன ஆச்சு? ம். எங்கே போகிறீங்க? ம் ம் சரி.